Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 9. எத்தனை முறை கால் பண்ணேன், ஏன் எடுக்கல என்று கோபமாக வந்து நின்றவளின் குரலில் தன் யோசனை கலைந்தவன், கொஞ்சம் வேலையா இருந்தேன் என்றான். தன் யோசனைக்கு இடையூறாக வந்தவளை கண்டு உண்டான எரிச்சலோடு கௌஷிக், வேலையா? இன்னைக்கு என்னை மூவிக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இருந்தீங்க, ஞாபகம் இருக்கா? காலையில இருந்து எத்தனை கால் பண்றது? அப்படி என்ன என்னை விட முக்கியமான வேலை என்று ஆத்திரமாக கத்தியவளை சோர்வாக விழிகளை உயர்த்தி பார்த்தவன், முக்கியமான வேலை என்றான் சுருக்கமான கௌஷிக். அப்போ நான் உங்களுக்கு முக்கியம் இல்லை, அதைத்தானே சொல்ல வரீங்க என்று மிதுனா கேட்கவும், மிது நான் வேற மூடுல இருக்கேன், நீ வேற தேவையில்லாம பேசாத என்றதும் அவளுக்கு அப்படி ஒரு கோபம் உண்டானது. என்னது, நான் பேசுறது உங்களுக்கு தேவையில்லாததா? இன்னைக்கு என் கூட வெளியே வரேன்னு சொல்லியிருந்தீங்க, இன்னைக்கு நாள் முழுக்க என் கூட இருப்பேன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா காலையில இருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணல, நான் செஞ்சாலும் எடுக்கல. 2-3 நாளா ஒரு மெசேஜுக்கும் ரிப்ளை இல்லை. இப்போ வேற வேலை இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்போ நான் உங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு தானே அர்த்தம் என்றாள் மிதுனா. நான் எப்போ அப்படி சொன்னேன் மிது? திடீர்னு எதிர்பாராம என துவங்கி எதையோ சொல்ல கௌஷிக் முயல்வதற்குள், போன வாரம் என் அண்ணா பர்த்டேக்கும் இப்படிதான் வரேன்னு சொல்லி கடைசி நேரத்துல வராம இருந்தீங்க. அப்போ நான் கேட்டதுக்கும் இதோ இதே போல திடீர்னு ஒரு மீட்டிங் அது இதுன்னு 1000 காரணம் சொன்னீங்க. ஆனா அங்க நீங்க வராம நான் எவ்வளவு அசிங்கப்பட்டு நின்னேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போறீங்க. எங்க அண்ணா பிறந்த நாள் விழாவில் நீங்க இல்லைன்னா எப்படி? அன்னைக்கு வந்த சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருக்கும் என்னால பதில் சொல்லவே முடியல என மிதுனா அடுக்கிக் கொண்டே செல்லவும் இப்போது அதையெல்லாம் கேட்கும் மனநிலையிலேயே இல்லாத கௌஷிக், இப்போ என்ன அந்த பர்த்டே பார்ட்டி நான் அட்டன் பண்ணாததுனால இந்த உலகமே அழிஞ்சு போச்சா என்றான் எரிச்சலோடு கௌஷிக். சில நொடிகள் மௌனமானவள் ஒரு அதிர்வோடு அவனை பார்த்தபடியே, அன்னைக்கு வராததுக்காக என்ன சமாதானம் செய்யதானே இன்னைக்கு நாள் முழுக்க என் கூட இருக்கேன்னு நீங்க வாக்கு கொடுத்திருந்தீங்க கௌஷி. ஆனா இன்னைக்கும் நீங்க வரல, இப்போ வேற ஒரு காரணம் சொல்றீங்க என்றாள் ஆத்திரமும் ஆதங்கமுமான குரலில் மிதுனா. வரக்கூடாதுன்னு எல்லாம் இல்ல மிது, ஒர்க் அதிகம், அதான் முடியல என்றான் கௌஷிக். அது எப்படி கௌஷி, இன்னைக்கு என் கூட இருக்கேன்னு சொல்லி இருக்கீங்கன்னா இந்த நாள் முழுக்க எனக்கு தானே, நீங்க வேற எந்த கமிட்மெண்ட்ஸும் இல்லாம ஃப்ரீயா தானே வச்சிருக்கணும். முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னா எப்படி? இன்னைக்கு என் கூட வெளியே வரேன்னு சொல்லிட்டு அந்த நாளில் இன்னொரு வேலை எப்படி எடுத்தீங்க கௌஷி என்றாள் மிதுனா. அவள் கேள்வியில் உள்ள நியாயம் புரிந்தாலும் அதற்கு இப்போது கௌஷிக்கால் பதிலளிக்க முடியவில்லை. அன்று மிதுனாவின் அண்ணன் பிறந்தநாள் விழாவிற்கு கௌஷிக் செல்லாததற்கான காரணமும் துருவ்தான். அன்று மதியம்தான் முதன் முதலில் பிள்ளையை பார்த்திருந்தான் கௌஷிக். தனக்கு இப்படி ஒரு பிள்ளை இருப்பதை அறிந்திருந்த அதிர்வு, நிஜமாகவே அவன் தன் பிள்ளைதானா என அறிந்து கொள்ளும் ஆர்வம், இதை ஏன் அபி தன்னிடம் சொல்லாமல் மறைத்தாள் என்ற கோபம் என கலவையான மனநிலையில் இருந்தவனுக்கு மிதுனாவின் அண்ணனின் பிறந்த நாள் விழா பற்றியெல்லாம் மறந்தே போயிருந்தது. காரிலேயே எங்கெங்கோ சுற்றிவிட்டு ஆள் அரவரமற்ற ஒரு இடத்தில் வண்டியை நிறுத்தி சீட்டை சாய்த்து போட்டு விழிமூடி கிடந்தவனின் மனதிற்குள் ஏதேதோ போராட்டம் நிகழ்ந்து கொண்டிருக்க, அப்போதும் இன்று போலவே அலைபேசியை சைலண்டில் போட்டிருந்தான் கௌஷிக். அதில் தொடர்ந்து மிதுனா அழைத்து களைத்து போய் இருக்க இரவெல்லாம் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்திருந்தவன் மறுநாள் காலை நேராக அபியைத்தான் சென்று சந்தித்தான். அவளோடு பேசி முடித்து துருவின் ஸ்பரிசத்தை முதன் முறையாக உணர்ந்து ஒரு நிறைவான மன நிறைவோடு வீடு திரும்பியவனுக்கு முன்பாக அங்கு வந்து காத்திருந்தாள் மிதுனா. அவளை கண்டதும் துருவை பற்றி சொல்ல பரபரத்த மனதோடு வேகமாக கௌஷிக் மிதுனாவை நெருங்கவும் அவளோ தன் அண்ணன் மனோஜின் பிறந்தநாள் விழாவிற்கு வரவில்லை என கூறி கௌஷிக்கிடம் சண்டைக்கு நின்றாள். அதில் இப்போதிருக்கும் மனநிலையில் அவளிடம் இதை பற்றி பேசாமல் இருப்பதே சரி என்ற முடிவுக்கு வந்தவன் அவள் போக்கிலேயே சென்று திடீரென ஒரு வேலை வந்துவிட்டதாக சொல்லி மிதுனாவை சமாளித்து அவளின் கோபத்தை குறைக்கும் வகையில் இன்று முழுக்க அவளோடு வெளியில் வருவதாக வாக்கும் அளித்திருந்தான் கௌஷிக். ஆனால் இதெல்லாம் அபி அடுத்தடுத்த நாட்களில் அலைபேசியை எடுக்காதிலேயே மறந்து போயிருந்தது. அதிலும் இன்று துருவின் சின்ன சின்ன சேட்டைகளை கண்டிருந்தவனுக்கு உலகமே மறந்து போய் தன் பிள்ளை மட்டுமே நினைவில் இருக்க மிதுனாவுக்கு கொடுத்த வாக்கு மட்டும் எங்கே இருந்து நினைவுக்கு வரும்? இதில் இதுதான் காரணம் என மிதுனாவிடம் இப்போது கௌஷிக்கால் இதை பற்றி சொல்லவும் முடியாமல் போக மீண்டும் தன் வேலையை காரணமாக சொல்லி சமாளிக்க முயன்றான் கௌஷிக். ஆனால் அவளோ நிலைமை புரியாமல், இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை கௌஷி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி அவங்க லவ் லைஃபையும் மேரிட் லைஃபையும் என்ஜாய் பண்றாங்க தெரியுமா? ஆனா நீங்க என் கூட வெளியே வர்றதே ரொம்ப குறைவு. அப்படியே வந்தாலும் வேற ஏதாவது வேலை ஞாபகம் வந்து பாதியிலேயே என்னை விட்டுட்டு போயிடுறீங்க. அப்படியும் இல்லைனா இதோ இது போல வர்றதே இல்லை. நான் என்ன உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போயிட்டேனா? என் அழகுக்கு எத்தனை பேர் என் பின்னாடி சுத்தினாங்க தெரியுமா என்று அழுகையோடு சண்டையிட்டவளை சமாதானம் செய்யக்கூட அவனுக்கு தெரியவில்லை. இப்படியெல்லாம் சண்டையிட்டு சமாதானம் செய்து அவனுக்கு இதற்கு முன்பு பழக்கமும் இல்லை. அதோடு மிதுனாவை அறிந்த நாள் முதல் அவள் கோபப்படும் நேரங்களில் எல்லாம் எதையாவது புதிதாக வாங்கி கொடுத்தால் உடனே சமாதானம் ஆகிவிடக்கூடியவள் என்பதால் பெரிதாக பேசும் சமாளிக்கும் வாய்ப்பும் அவனுக்கு அமையவில்லை. அப்படி அமைந்தாலும் அதை கௌஷிக் செய்திருப்பானா என்பது சந்தேகமே. அதில் இப்போது என்ன செய்வது என புரியாமல் விழித்தவனுக்கு இப்போது இருக்கும் மனநிலையில் அவளை அழைத்து கொண்டு வெளியில் சென்று எதுவும் வாங்கி கொடுக்கும் எண்ணமும் இல்லை. இங்க பாரு மிது, நான் செய்யறது பிஸ்னஸ். இது ஆஃபீஸ் வேலை மாதிரி 9 to 5 job இல்லை. எப்போ வேணும்னாலும் அவசர வேலை வரலாம். அப்போ நான் அங்க போக வேண்டி வரும். இது எல்லாம் உனக்கும் தெரியும் தானே? நீயும் ஒரு பிஸ்னஸ் குடும்பத்தை சேர்ந்தவள் தானே? இந்த ஒரு சாதாரண புரிதல் கூட இல்லாம சின்ன பிள்ளை போல அவங்க அப்படி இருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்கன்னு எல்லாம் என்கிட்ட பேசாத. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருந்ததுனால என்னால வர முடியல. முக்கியமான மீட்டிங் கேன்சல் செஞ்சுட்டு சினிமாவை பார்க்கணும்னு எனக்கு தோணல. அந்த அளவுக்கு அது எனக்கு முக்கியமாவும் படல. புரியுதா?
என்றான் அழுத்தமான குரலில் அவளை அமைதியாக்கும் எண்ணத்தோடு கௌஷிக். இதற்கு மேல் அவளின் இத்தகைய பேச்சை கேட்கும் பொறுமை அவனுக்கு இல்லை. தொழில் சம்பந்தமாக சென்றிருக்கிறேன் என கௌஷிக் சொல்லிவிட்டால் அவன் வீட்டை சேர்ந்த யாரும் அவனை தொந்தரவு செய்ய மாட்டார்கள். இவள் இவ்வளவு சொல்லியும் புரிந்து கொள்ளாமல் பேசுகிறாளே என்ற எரிச்சலில் பேசிவிட்டிருந்தான் கௌஷிக். அதில் திகைத்தவள், அப்போ நான் உங்களுக்கு முக்கியம் இல்லையா என்று மீண்டும் முதலில் இருந்து துவங்கவும், ஓ காட், எனக்கு என் பிஸ்னஸை விட வேற எதுவுமே முக்கியம் இல்லை மிது, இது உனக்கும் நல்லாவே தெரியும் என்றான் அழுத்தமான குரலில் கௌஷிக். ஏன் தெரியாது? ரொம்ப நல்லாவே தெரியும். அதுக்காக ஒரு கல்யாணம் செஞ்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கு உங்க பிஸ்னஸ் தான் முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்றாள் ஒரு மாதிரியான குரலில் மிதுனா. அவள் வார்த்தையில் இருந்த கேலி புரிய, மேலும் அவள் இங்கேயே இருந்தால் கோபத்தில் ஏதாவது பேசிவிடுவோம் என்று புரிய, அதான் தெரிஞ்சிடுச்சு இல்ல, கிளம்பு என்று கௌஷிக்கும் கொஞ்சமும் இறங்கி வராமல் எரிச்சலோடு கூறவும் அவனை முறைத்து கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள் மிதுனா. அவன் இருந்த மனநிலையில் இப்படியான வாக்குவாதங்கள் வேறு சேர்ந்து கொண்டதில் உண்டான எரிச்சலில் தன் உதவியாளனை அழைத்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிவிட்டான் கௌஷிக். உன்னை யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு தானே சொல்லியிருந்தேன், நீ என்ன செஞ்சு வச்சிருக்க என்று எடுத்ததும் கௌஷிக் எகிரவும், முன்பே தன் பேச்சை கேட்காமல் மிதுனா கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றிருந்ததில் லேசான பயத்தோடு இருந்தவன் உள்ளிருந்து கோபமான பேச்சுக்குரல்கள் கேட்டதையும் சற்று நேரத்திற்கெல்லாம் மிதுனா ஆத்திரமாக வெளியில் சென்றதையும் கண்டே மிரண்டிருந்தான். அதிலேயே ஏதோ பிரச்சனை என புரிய, சார் அவங்க உங்க ஃபியான்சி என தயங்கி அவன் இழுக்கவும், சோ நான் அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷன் ஏதாவது கொடுத்திருந்தேனா? நீ என்ன கேட்காம உள்ள விட உன்கிட்ட யாரையும் உள்ள அனுப்பாதேன்னு தானே சொல்லியிருந்தேன் என்றான் கொஞ்சமும் எரிச்சல் குறையாத குரலில் கௌஷிக். அதில் அவன் தலை இல்லை என்று அசையவும், ஏற்கனவே இருக்க பிரச்சனை போதாதுன்னு நீ வேற புதுசா உன்னை இழுத்து விட்டிருக்க என துவங்கி கௌஷிக் வசைபாடி முடித்து அவனை வெளியில் அனுப்பிய பிறகு புயல் அடித்து ஓய்ந்தது போல் இருந்தது அந்த அறை. சந்தோஷ் வந்த பிறகு இதை பற்றி ஒரு முடிவு எடுக்க அபி நினைத்திருக்க, அவனோ அங்கிருந்து வேறொரு வேலையாக டெல்லி வரை கிளம்பி சென்றிருந்தான். முதலிலேயே எதுவும் திட்டமிடாமல் திடீரென கிடைத்த நேரத்தில் திட்டமிட்டதால் அபிக்கும் அங்கு சென்று சேர்ந்த பிறகே அழைத்து தெரிவித்திருந்தான் சந்தோஷ். இதில் மனம் சுணங்கினாலும் தன் வேலையை பார்க்க போய் இருப்பவனை என்ன சொல்லி தடுக்க முடியும் என புரிய அமைதியாக அவன் திரும்ப வரும் நாளை எண்ணி காத்திருந்தாள் அபி.
இதற்கிடையில் அன்று கோபித்து கொண்டு இங்கிருந்து சென்றிருந்த இரண்டாம் நாளே மீண்டும் கௌஷிக்கை தேடி கொண்டு வந்துவிட்டிருந்தாள் மிதுனா. இப்போ என்ன பிரச்சனை செய்ய வந்திருக்க என்பது போல கௌஷிக் அன்றும் அவளை பார்த்து வைக்க, சாரி சாரி, உங்க பிஸ்னஸ் டென்ஷன் தெரியாம நான் கொஞ்சம் அதிகமாகவே பேசிட்டேன். அது தொடர்ந்து 2 முறை வரேன்னு சொல்லி நீங்க ஏமாத்துனதும் என்னுடைய ஃபோனை கூட எடுக்காம இருந்ததும் எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி கொஞ்சம் கோபமா என்று இழுத்து முகத்தை பாவமாக சுருக்கியபடி நிறுத்தினாள் மிதுனா. அதற்கு பெரிதாக எந்த பதிலும் அளிக்கவில்லை என்றாலும் புரிந்தது என்பது போன்ற ஒரு தலையசைப்பை மட்டும் பதிலாக கொடுத்தான் கௌஷிக். ஆனால் அந்த தலையசைப்பெல்லாம் மிதுனாவுக்கு போதுமானதாக இல்லை. அதில் அவனின் அருகில் சோஃபாவில் நெருங்கி அமர்ந்து கௌஷிக்கின் சட்டை பட்டனை மெதுவாக திருகியவாறே, இன்னும் என் மேல கோபமா கௌஷி என்றாள் கொஞ்சலாக மிதுனா. அதெல்லாம் இல்லை, அன்னைக்கு நானும் கோபத்துல கொஞ்சம் பேசிட்டேன், விடு என்றான் இலகுவாக கௌஷிக். நீங்க ஏதோ டென்ஷன்ல இருந்தீங்கன்னு எனக்கு அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு பிறகுதான் புரிஞ்சது. உங்க மைண்ட் செட் தெரியாம நானும் பேசி இருக்கக்கூடாது, சாரி என்று குழைந்து பேசியபடியே அவனை அணைத்து கொண்டவளை லேசாக தட்டி கொடுத்தவன், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் மிது என்றான் கௌஷிக். அதில் லேசாக திடுக்கிட்டவளுக்கு எங்கே திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிடுவானோ என்ற பயம் எழுந்தது. என்ன என்ன பேசணும்? எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்போ எதுவும் பேச வேண்டாம், நீங்க ரிலாக்ஸ்டா உங்க ஒர்க்கை பாருங்க என அவசரமாக கூறினாள் மிதுனா. ஏனெனில் அன்று இங்கு வந்துவிட்டு வீட்டிற்கு சென்ற மிதுனா கோபமாக கையில் கிடைத்ததையெல்லாம் தூக்கி போட்டு உடைத்து கொண்டிருக்க, என்ன விஷயம் என்று வந்து கேட்டார் அவளின் தந்தை குமரப்பா. கௌஷிக்கை பற்றி அவர் அறிந்த நாள் முதல் அவன் தொழிலில் காட்டும் வேகமும் முனைப்பும் பற்றி அறிந்திருந்தவர் என்பதால், என்ன காரியம் செஞ்சிட்டு வந்திருக்க மிது, கௌஷிக்கு பிஸ்னஸோட ஒப்பிடும்போது வேற எதுவுமே முக்கியம் கிடையாது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சினிமாக்கு போய்க்கலாம். அதை விட்டுட்டு இப்படி பிரச்சனை செஞ்சுட்டு வந்திருக்கியே, அவர் இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ என்றார் எரிச்சலோடு குமரப்பா. அதில் திகைத்தவள், ஆ, அதெப்படி அவர் அப்படி சொல்லிட முடியும் என அப்போதும் வீம்பாக பேச, இந்த கல்யாணத்துக்கு அவ்வளவு சீக்கிரம் பிடி கொடுக்காதவர் கௌஷிக். உன்னுடைய தொடர் படையெடுப்பினால் தான் இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காரு. அவர் தொழில் விஷயத்துல தலையிடாதன்னு நான் முன்னையே உன்னை எச்சரிச்சு இருந்தேன். இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே இதை ஞாபகம் வச்சுக்கோ. கல்யாணமான பிறகும் அவருடைய பிஸ்னஸ்ல நீ தலையிடாம இருக்கிறது தான் உன் வாழ்க்கைக்கு எப்பவும் நல்லது. அப்படி இல்லை யோசிக்காம டைவர்ஸ் செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பார் என்றதும் திகைத்து விழித்தாள் மிதுனா.
இது காதல் திருமணம்தான் என்றாலும் அனைத்தையும் துவங்கியது மிதுனாதான். எங்கோ தொழில் முறை பார்ட்டியில் கௌஷிக்கை பார்த்து பிடித்து போய் அவன் பின்னாலேயே சுற்றி காதல் சொல்லி சம்மதிக்க வைத்தது மிதுனாதான். இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் பெரிதாக இல்லாமல் தன் தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கில் மட்டுமே கௌஷிக் ஓடிக்கொண்டிருந்தான். ஆனால் அப்படி அவனை விட கௌஷிக்கின் அன்னை சந்தியாவுக்கு மனமில்லை. அவரின் தொடர் நச்சரிப்பு தாங்காமல் திருமணத்திற்கு சம்மதித்திருந்தவன் சரியாக அதே நேரம் மிதுனாவை பார்க்கவும் அவளின் இத்தகைய காதல் தொல்லைகள் கொஞ்சம் அவனுக்கு சுவாரஸ்யமாக இருந்தது. இதற்கு முன்பு இப்படி அவனை நெருங்க முயன்ற பெண்கள் எல்லாம் கௌஷிக்கின் சிடுசிடுப்பில் விலகி ஓடிவிடுவார்கள். ஆனால் மிதுனா அப்படி ஓடாததே கௌஷிக்கை அவளை கவனிக்க செய்தது. பின்பு சந்தியாவிடம் சொல்லி இரு வீட்டிலும் திருமணம் பேச இப்போது எடுத்திருக்கும் புதிய தொழில் ஒப்பந்தத்தை மனதில் வைத்து 6 மாதத்திற்கு பிறகு திருமணத்தை வைத்துக் கொள்வோம் என்று கூறியிருந்தான் கௌஷிக். மிதுனாவும் அதற்கு சம்மதிக்க அடுத்து இரு பக்க வீட்டினரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தனர். அப்போதே மிதுனாவிடம் தன் முந்தைய வாழ்க்கையை பற்றி எதையும் ஒளிவு மறைவு இல்லாமல் பகிர்ந்து கொண்டான் கௌஷிக். அதை கேட்டு திகைத்தவளுக்கு இந்த திருமணம் வேண்டாம் என்ற எண்ணம்தான் உடனே மனதில் எழுந்தது. அப்போது அவளை பேசி புரிய வைத்து திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்திருந்தவர் மிதுனாவின் தந்தைதான். கௌஷிக்குடையது இவர்களைப் போல் 4 தலைமுறையாக தொழில் துறையில் உள்ள குடும்பம் இல்லை. 2 தலைமுறைகளாகத்தான் தொழில் துறையில் இருக்கிறார்கள் என்றாலும் கௌஷிக் இந்த 7 வருடங்களில் சென்ற உயரம் மிக பெரியது. இந்த துறையில் அதிக அனுபவம் கொண்டவர் என்பதால் அவனிடம் இருந்த திறமையையும் நினைத்ததை சாதித்து கொள்ளும் பாங்கையும் பல முறை கண்டிருந்தவருக்கு அவனின் முந்தைய திருமணம் எல்லாம் பெரிதாகவே தெரியவில்லை. அதனால் முடிந்து போன வாழ்க்கையை எண்ணி இனி வரும் அவளின் வளமான வாழ்க்கையை கெடுத்து கொள்ள வேண்டாம் என மகளுக்கு அறிவுரை கூறியவருக்கும் இன்னும் பல உயரங்களை கௌஷிக் விரைவில் தொடுவான் என்ற நம்பிக்கை இருந்தது. அதையே மிதுனாவின் அண்ணனும் கூற மிதுனாவுக்கும் மனோஜுக்கும் இடையில் 12 வயது வித்தியாசம். அவளை ஒரு தந்தை போலவே அரவணைத்து அனைத்தையும் செய்பவனின் இத்தகைய அறிவுரையை அவளால் மீறவும் முடியவில்லை. அதோடு 10 வருடத்திற்கு மேலாக தொழிலை கவனித்துக் கொள்பவன் என்பதால் இவ்வளவு சீக்கிரம் தொழிலில் மேலே வருவது என்பது அவ்வளவு எளிதல்ல என்றும் மனோஜுக்கு புரிந்து இருந்தது. அதனால் மிதுனாவிடம் தெல்ல தெளிவாக முதலிலேயே சொல்லி இருந்தான். இங்க பாரு மிது, நமக்கு தலைமுறை தலைமுறையா ஒரு பேர் இருக்கு. ஒரே நிலையில் ஏற்றம் இரக்கம் அதிகம் இல்லாம இந்த துறையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா கௌஷிக் விஷயம் அப்படி இல்லை. அவங்க அப்பா என்னதான் தொழிலில் கொடி கட்டி பறந்து இருந்தாலும் கௌஷிக் அதையே கையில் எடுத்து செய்யல. புதுசா தனக்குன்னு ஒரு அடையாளத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்காரு. அதுக்காக அவங்க அப்பா தொழிலையும் விட்டுடல.
இரட்டை குதிரை சவாரி, அதிலும் வெவ்வேறு தொழிலை ஒரே நேரத்தில் கொஞ்சமும் கவனம் பிசகாம பாத்துக்கிறது எல்லாம் அவ்வளவு ஈஸியும் இல்லைன்னு உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் நம்ம குடும்ப தொழில் தவிர புதுசா ஒன்று செய்ய எனக்கு பெரும் தயக்கம் இருக்கு. அது ரொம்பவே ஆபத்தானதும் கூட. ஆனா அதை கௌஷிக் ரொம்ப திறமையா அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றி கொண்டு போய்கிட்டே இருக்காரு. இப்படி ஒருத்தர் உன் வாழ்க்கையில கிடைக்கிறது எல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த ஒரு காரணத்துக்காக அதையெல்லாம் இழந்துடாத. நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோ. என் வாக்கு கண்டிப்பா பலிக்கும். இன்னும் சில வருஷங்கள்ல கௌஷிக் போய் நிற்கும் உயரமே வேற. அப்போ நீ தான் கெத்தா அவர் மனைவின்னு கூட நிப்ப. முதல்ல ஒரு கல்யாணம் நடந்திருந்தாதான் என்ன, நடந்துட்டு போகட்டுமே. அதனால உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்துட போகுது? இந்த திருமணத்தில் இருந்து முறைப்படி விவாகரத்தும் வாங்கியாச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருக்கு பெருசா பெண்கள் பழக்கம் அது இதுன்னு எதுவுமே கிடையாது. நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வா என ஒரு அண்ணனாக தன் தங்கையின் பிரகாசமான வாழ்க்கையை மனதில் வைத்து பேசிவிட்டு சென்றான் மனோஜ். அதில் யோசனையாகவே 2 நாள் சுற்றி கொண்டு இருந்த மிது 3ஆம் நாள் சம்மதமாக தலையசைத்தபடி சென்று கௌஷிக்கின் முன்பு நின்றிருந்தாள் மிதுனா. அன்று உண்மை தெரிந்தவுடன் அழுது கொண்டே சென்றவளை அதன் பின் இன்றுதான் கௌஷிக் பார்க்கிறான். முதலில் அவளிடம் இருந்து வரும் பதிலுக்காக காத்திருந்தவன் பின்பு அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தன் வேலையை பார்க்க துவங்கிவிட்டிருந்தான். ஏனெனில் அவன் அன்னை சந்தியா அதை சொல்லித்தான் பயந்து கொண்டிருந்தார். உன்னை யாரு அவசரப்பட்டு அந்த பொண்ணுகிட்ட எல்லாம் சொல்ல சொன்னது? கல்யாணம் முடிஞ்ச பிறகு பொறுமையா சொல்லிக்க வேண்டியதுதானே என்று கௌஷிக்கிடம் அவர் கோபப்பட்டதற்கு எல்லாம் இவன் பெரிதாக எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. அப்படி மூடி மறைத்தாவது ஒரு திருமணத்தை செய்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் அவனுக்கு இருப்பதாக கௌஷிக் எண்ணவில்லை. என்னை பற்றி எல்லாம் தெரிந்த பிறகும் சம்மதம்னா கல்யாணம் செஞ்சுக்கட்டும், இல்லைன்னா வேண்டாம். இதுக்கு எதுக்கு நான் போய் சொல்லி மூடி மறைக்கணும்? அப்படி உண்மையை மறைச்சாவது கல்யாணம் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்தது? அந்த அளவு நான் யாரிடமும் தாழ்ந்து போயிடல என மனதிற்குள் எண்ணிக்கொண்டவன் தானாக மிதுனாவிற்கு அழைக்கவே கூடாது என்ற முடிவில் இருந்தான். இதோ இப்போது கண்முன் வந்து நிற்பவளையுமே எந்த வியப்பும் இல்லாமல் சாதாரணமாகவே ஏறிட்டவன், நல்லா யோசிச்சிட்டியா? மறுபடியும் இதுல ஏதாவது பிரச்சனைன்னு என் முன்னாடி வந்து நிற்கக்கூடாது. இப்பவே உனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா நீ தாராளமா விலகிக்கலாம். ஆனா எல்லா ஏற்பாடும் செஞ்ச பிறகோ இல்ல திருமணம் ஆன பிறகோ மறுபடி இந்த டாபிக்கை கொண்டு வந்து பிரச்சனை செய்யறதோ பேசுறதோ எனக்கு பிடிக்காது என்று திட்டவட்டமாக அவன் கூறியிருக்க, அவை அனைத்திற்கும் அப்போது மறுபேச்சு இல்லாமல் சம்மதித்திருந்தாள் மிதுனா. அதோடு தனக்கு தொழில்தான் எப்போதும் முக்கியம், அதற்கு அடுத்துதான் வேறு எதுவானாலும் இதற்கும் அவள் சம்மதிக்க வேண்டும் என கௌஷிக் கேட்டு கொண்டிருக்க, தன் வீட்டிலேயே அப்படி ஓடிக்கொண்டிருப்பவர்களை பார்த்து வளர்ந்தவள் என்பதால் அப்போதைக்கு சரி என்றிருந்தாள் மிதுனா. ஆனால் கௌஷிக் அவள் வீட்டில் இருப்பவர்கள் போல் இல்லை என்பது மிக விரைவாகவே அவளுக்கு புரிந்து போனது. அதனால் ஏற்படும் மன சுணக்கங்களை எல்லாம் சில நேரங்களில் மறைத்து கொண்டாலும் பல நேரங்களில் இது போலத்தான் கௌஷிக்கிடம் காண்பித்து விடுவாள் மிதுனா. பெரிதாக எந்த கஷ்டமும் தெரியாமல் செல்ல பிள்ளையாக வளர்ந்தவர்களுக்கு இதெல்லாம் தன் தேவைக்கு என புரிந்தாலும் பல நேரங்களில் அனுசரித்து போக முடியாமல் மனம் முரண்டியது. இப்போது அவையெல்லாம் நினைவுக்கு வரவும் கௌஷிக் எங்கே கோபத்தில் திருமணத்தை நிறுத்தி விடுவானோ என்ற பயம் தானாக மனதில் வந்து அமர்ந்தது. அதில் அவள் பேச்சை மாற்ற முயல, மிது, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசியே ஆகணும் என்றான் கௌஷிக். என்ன என்ன பேசணும்? இப்போ அவசரமா பேச அப்படி என்ன இருக்கு? நாமளே 2 நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம். எங்கேயாவது வெளியே போகலாமே, கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். அப்புறம் நாளைக்கோ இல்லை நாளை மறுநாளோ பொறுமையா பேசுவோமே என்றால் இந்த பேச்சை தள்ளி போட்டால் அவன் மனம் மாறிவிடும் என்ற எண்ணத்தில் மிதுனா. இல்ல மிது, இன்னைக்கு பேசியாகணும், அதுவும் இப்பவே பேசியாகணும் என்று கௌஷிக் ஒருவித அழுத்தத்தோடு சொல்லவும் வேறு வழியில்லாமல் அவனை கலக்கமாக பார்த்தவள், சரி சொல்லுங்க என்றாள்.